அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்றது உடனே அஞ்சு முக்கியமான கோப்புகளில் கையெழுத்திட்டார். அஞ்சு முக்கியமான கோப்புகளில் கையெழுத்திட்ட பிறகு தான் உலக நாடுகளுக்குள்ள பரபரப்பான பேசு பொருளான ஒரு விஷயம் இந்த அமெரிக்க குடியுரிமை. இந்த அமெரிக்க குடியுரிமையை இந்தியர்கள்லாம் பெற முடியாதா, இனிமேல் அமெரிக்காவில் நாங்கள் போய் இருக்க முடியாதா அப்படின்னெல்லாம் ரொம்பவே ஒரு பீதியை கிளப்பிட்டாங்க இந்த விவகாரத்தில். இதில் உண்மையிலே என்ன அப்படின்னா, க்ரீன் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவங்க குழந்தை பெற்றுக்கிட்டாங்கன்னா அந்த குழந்த அமெரிக்க குடியுரிமையை அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறதையும், ஒருவேளை கணவன் அங்கே ஒரு வேலையில் இருக்கார் அமெரிக்காவில் அப்படின்னும் போது அவர் வந்து தன்னுடைய மனைவியோட அங்கே குழந்தையை பெற்றெடுத்துக்கிட்டால் அந்த குழந்தைக்கு அமெரிக்காவில் குடியுரிமையை கொடுக்க முடியாது அப்படின்னு தான் இப்போது ட்ரம்ப்பு கையெழுத்து போட்டிருக்க சட்டம் சொல்லுது. சுற்றுலாவுக்கு போகிற மாதிரி போய் அங்கே அமெரிக்காவில் குழந்தையை பெற்றெடுத்துக்கிட்டாங்கன்னா அப்போ முதல்ல வந்து அமெரிக்காவில் அந்த குழந்தைக்கு குடியுரிமையை கொடுத்துருந்தாங்க. அதை தடுக்கிறதுக்காக தான் இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்த மாதிரியான சட்டத்தை முன்னிறுத்தி இதை செயல்படுத்த வலியுறுத்தியிருக்காரு. இதில் இந்த க்ரீன் கார்டு இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. ஒருவேளை க்ரீன் கார்டு இல்லாமல் அமெரிக்காவில் இருக்காங்க அப்படின்னா அங்கே அவங்க பெ குழந்தையை பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த அவங்களுடைய குழந்தைக்கு அங்கே குடியுரிமை தரப்பட மாட்டாது அப்படின்னு ரொம்பவே கண்டிப்போட ட்ரம்ப் சொல்லிட்டார். இந்த விஷயம் காட்டுத்தீயாக பரவுவது வர பிப்ரவரி இருபதாம் தேதியிலேருந்து இது அமல்படுத்தப்படும்னு சொல்லிட்டார். இப்போ சிக்கல் என்னென்னா, பிப்ரவரி இருபதுக்கு முன்னாடி பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருக்குமே அமெரிக்காவுடைய குடியுரிமை கட்டாயம் இருக்குது. அது சுற்றுலா வழியாக வந்து குழந்தையை பெற்றெடுக்கிறவங்க, இல்லை க்ரீன் கார்டு இல்லாமல் இந்தியாவிலிருந்து வந்து குழந்தையை பெற்றெடுக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே அமெரிக்க குடியுரிமை இருக்குதுன்னு சொல்லிட்டார். அதனால் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, நிறை மாத கர்ப்பிணிகள் எல்லாருமே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் குறிப்பாக முன்கூட்டியே பிரசவத்தை செய்யறதுக்கு அவங்க மருத்துவர்களை வலியுறுத்துகிறாங்களாம். என்னென்னா, இப்போ எட்டு மாதம் அவங்க கர்ப்பிணியாக இருக்காங்கன்னா எங்களுக்கு சிசேரியன் பண்ணி எங்கள் குழந்தைய நீங்கள் வெளியே எடுத்து கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு வேளை பிப்ரவரி இருபதுக்கு மேலே என் குழந்த பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு நாங்கள் இங்கே அமெரிக்காவில் சிட்டிசன்ஷிப்பு குடியுரிமை வாங்குறதுக்கு நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படணும், கிடைக்கும் கிடைக்காது.
அதனால் இப்போ இந்த சட்டத்தை இப்போ பிறப்பித்த உடனே இது இருபதாந்தேதி பிப்ரவரி இருபதாந்தேதி அமல்படுத்த போகிறாங்க. அதுக்குள்ளே நாங்கள் குழந்தைய பெற்றுக்கிறோன்னு எட்டு மாதத்துல இருக்கவங்க, ஒம்பது மாதம் கர்ப்பிணியாக இருக்கவங்களாம் நிறைய பேர் அமெரிக்காவில் தானாகவே முன் வந்து சிசேரியன் பண்ணி எங்களுக்கு குழந்தைய வெளியே எடுத்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். இது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் இது பெரிய ஆபத்தை விளைவிக்கும், இப்படி குறை பிரசவத்தில் குழந்தைய நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பல பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு உருவாகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்திய தாய்மார்கள்லாம் இதை கேட்க மாட்றாங்க. இல்லை எங்களுக்கு எப்படியாவது குழந்தைய நீங்கள் சிசேரியன் பண்ணி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயப்படுத்துகிறாங்களாம். இந்த தகவல் இப்போது சமூக வலைதளங்கள் முதல் கொண்டு செய்தி தொலைக்காட்சிகள் வரைக்கும் காட்டு தீயாக பரவிக்கிட்டு இருக்குது. ரொம்ப ஆபத்தான விஷயத்தை இந்திய தாய்மார்கள்லாம் அமெரிக்காவில் மேற்கொள்கிறது ரொம்பவே பெற்றோர்களிடத்துலேயும் கணவருடைய பெற்றோர்களிடத்துலேயும் ரொம்பவே பரபரப்பையும் பீதியையும் கிளப்பியிருக்கு.